தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கின்றன. இன்றைய விடுதலையில் பல்வேறு முக்கிய செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. அதிமுக என்ற கூடாரத்தில் பிஜேபி என்ற RSS ஒட்டகம் நுழைகிறதா? வழக்கில் சிக்க வைத்து கூட்டணியில் சேர்க்கும் அமித்ஷாக்களின் தந்திரமா? வட மாநிலங்களில் கையாளும் வியூக வித்தைகள் தமிழ்நாட்டில் செலவாணி ஆகாது. தி.மு.க. தலைமையிலான கொள்கை கூட்டணி தன் சாதனைகளால் வெற்றி பெற்று மீண்டும் 2026 ஸ்டாலின் ஆட்சி ஏற்பது உறுதி என்று திராவிடர் கழகத் தலைவர் ஆசிரியர் கி.வீரமணி அவர்கள் அறிக்கை விடுத்திருக்கிறார். நேற்றைய தினம் பிரதமர் மோடி அவர்கள் மதுராந்தகத்தில் தங்கள் கூட்டணி கட்சியின் சார்பில் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கி வைத்தார். அவர் தொடங்கி வைத்த நாளானது வட மாநிலங்களில் பார்க்கப்படும் சுபநாள் என்னும் வசந்த பஞ்சமி நாளாம். அந்த நாளில் அவர் தொடங்கி வைத்திருக்கிறார். தொடங்கி வைத்தவர் திமுகவின் மீது கடுமையான விமர்சனங்களை, குற்றச்சாட்டுகளையும் அவதூறுகளையும் சொல்லிவிட்டு போயிருக்கிறார். அதற்கான பதிலடியாக தான் இன்றைக்கு திராவிட கழக தலைவர் ஆசிரியர் அவர்களின் அறிக்கை வந்திருக்கிறது. கடந்த 6 மாதங்களாக பிஜேபியின் சிந்தனை எத்தகையது என்பதை நமது திராவிட மாடல் ஆட்சியின் சாதனைகளை கணித்தாலே தெரியும் என்று சொல்லியிருக்கிறார். வட மாநிலங்களில் அமித்ஷா போன்றவர்கள் கையாண்ட வித்தைகள் வியூகங்களும் இங்கே செலவாணி ஆகாது. சென்ற சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு கிடைத்த 4 உறுப்பினர்கள் எண்ணிக்கையாவது இம்முறை கிடைக்குமா என்பது சந்தேகம்தான். டபுள் என்ஜின் என்பதை பற்றி ஆழ்ந்து சிந்தித்தால் ஒரு என்ஜினால் இழுக்க முடியாதது போனதாலோ என்னவோ அப்படி ஒரு சொல்லாடல் வந்திருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சியின் சாதனைகள் கல்வி, மருத்துவம், அமைதி, வளர்ச்சி என்பன வட மாநிலங்களில் இருக்கும் டபுள் என்ஜின்கள் பாஜக அரசுகள் எட்ட முடியாத உயரத்திற்கு சென்று உலக பாராட்டை பெற்று வலம் வருகின்றன. தமிழ்நாட்டு மக்கள் தெளிவும் உறுதியும் பெற்று பலனடைந்தவர்கள், நன்றியை மறக்காதவர்கள் என்பதால் தமிழ்நாடு முதலமைச்சர் சுருக்கென்று சொன்ன டப்பா என்ஜின்களால் பிரச்சாரம் பெருவழி கூத்தாகவே முடிவது உறுதி. எவ்வளவு மத்தாப்பு வான வேடிக்கைகளை காட்டினாலும் தெளிவான நிலைப்பாட்டை மேற்கொண்டு தி.மு.க. கூட்டணி என்ற கொள்கை கூட்டணி வெற்றி பெற்று மீண்டும் ஸ்டாலின் ஆட்சி என்ற முத்திரை பதிப்பார்கள் என்பது முக்காலும் உண்மையே என்று ஆசிரியர் அவர்கள் அறிக்கை முடித்திருக்கிறார். காசி தமிழ் சங்கமத்தின் பின்னணி என்ன என்று வெளிவந்திருக்கிறது. காசி தமிழ்ச்சங்கம் நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனுபவம் குறித்து கடிதம் எழுதிய தமிழ்நாடு மாணவருக்கு பிரதமர் மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். திருச்செங்கோட்டைச் சேர்ந்த அந்த மாணவர் பழனிவேல் என்பவர் ஒன்றிய கல்வி அமைச்சகத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியில் பங்கேற்றார். இந்த நிகழ்வானது 2025 நவம்பர் 29 முதல் டிசம்பர் 7 வரை நடைபெற்ற நிகழ்வுகளில் அவர் பங்கேற்ற தனது அனுபவங்களை பிரதமருக்கு கடிதமாக எழுதியிருந்தார். அந்த கடிதத்தில் பழங்கால தமிழ் நாகரிகத்தையும் காசியின் காலத்தால் அழியாத தொன்மையை ஆன்மீக மரபையும் அழகாக இணைத்து கருத்து தெரிவித்திருந்தார். மேலும் தொல்காப்பியம், பாரதியின் கவிதைகள் ஆகியவற்றிலிருந்து மேற்கோள் காட்டியிருந்தார். இதைத்தான் பாரத பிரதமர் அவர்கள் சிலாகித்து இரண்டுக்கும் இருவருக்கான உறவுகள் பக்தி ஆழமானது, மதம் இது சார்ந்து அவர் சொன்னதைத்தான் இன்றைக்கு விடுதலை தலையங்கத்தில் உண்மை என்ன என்று விளக்கியிருக்கிறார்கள். காசி தமிழ் சங்கமத்தின் நிகழ்ச்சி நிரலை பார்த்தால் அதன் நோக்கம் என்னவென்று புரியும். அதன் தேதி வாரியாக அவர்கள் என்னென்ன மத ரீதியிலான நிகழ்வுகளை சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள் என்பதை இன்றைக்கு விடுதலை தலையங்கத்தில் வந்திருக்கிறது. நடந்த நிகழ்ச்சிகளை கவனித்தாலே இதன் பின்னணியில் சங் பரிவாரின் திட்டம் இருப்பது வெளிப்படையாகவே தெரிகிறது. அதாவது ஒரு மத ரீதியாக அனைத்தையும் கொண்டு போக வேண்டும் என்று திட்டமிட்டு நிகழ்த்துவதுதான் ஓர் மதம் என்று ஓர் நாடு என்று சொல்வதற்காகத்தான் அவர் இவ்வாறு செய்கிறார்கள் என்று இன்றைய விடுதலையின் தலையங்கம் மிக தெளிவாக அதை சுட்டிக்காட்டி விளக்கி இருக்கிறது. வாசகர்கள் அதை உள்ளார்ந்து படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். லக்னோவில் உள்ள அலகாபாத் உயர்நீதிமன்ற கிளையின் வளாகத்திற்குள் அனுமதியின்றி நுழைந்து வழக்குரைஞர் மற்றும் பயிற்சி வழக்குரைஞரை கைது செய்ய முயன்ற 3 காவலர்கள் நீதிமன்ற பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையினரே கைது செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. SIR பணிகளில் நேர்மையாகவும் வெளிப்படை தன்மையுடனும் நடந்து கொள்ள வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதேபோன்று பாஜக மீது நேதாஜியின் பேரன் குற்றச்சாட்டு கூறியிருக்கிறார். தமிழ்நாடு, மேற்கு வங்கம் உள்ளிட்ட 10 மாநிலங்கள் 2 யூனியன் பிரதேசங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் நடந்து வருகிறது. இந்நிலையில் SIR ஒரு குறைபாடுள்ள ஒரு செயல்முறை என்றும் இது பொதுமக்களிடையே பெரும் குழப்பத்தையும் அவதியையும் ஏற்படுத்தியுள்ளதாகவும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் பேரன் சந்திரகுமார் போஸ் தெரிவித்துள்ளார். தொழிலாளர்கள் உரிமைகள் பாதிக்கப்படாமல் புதிய தொழிலாளர் சட்ட தொகுப்புகள் தொடர்பான வரைவு விதிகள் தயாரிக்கப்பட்டு வருவதாக தொழிலாளர் துறை அமைச்சர் CV Ganesan தெரிவித்திருக்கிறார். நேற்றைக்கு தமிழ்நாட்டிற்கு வருகை புரிந்திருந்த பிரதமர் மோடிக்கு எதிராக கருப்பு பலூன் பறக்கவிட்ட காங்கிரஸ் கட்சியினரை காவல்துறையினர் கைது செய்திருந்தனர். வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டிருந்த காங்கிரஸ் நிர்வாகி ரஞ்சன்குமாரும் தனது வீட்டு மாடியில் இருந்து கருப்பு பலூனை பறக்கவிட்டு தனது எதிர்ப்பை பதிவு செய்துள்ளார். சோதனைகள் எனக்கு புதிதல்ல, சோதனைகளை வென்று வளர்ந்தவன் நான், திராவிட மாடல் ஆட்சிதான் தொடர வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்கள் முடிவு செய்து விட்டார்கள் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில் உரையாற்றிய முழுமையான உரை இன்றைய விடுதலையில் வெளிவந்திருக்கிறது.
பிரதமர் சொல்லும் டபுள் என்ஜின் எனும் டப்பா என்ஜின் தமிழ்நாட்டில் ஓடாது என்று மதுராந்தகத்தில் பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதிலடி கொடுத்துள்ளார். மேலும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எழுப்பிய அந்த கேள்விகளுக்கு பதில் எதுவும் சொல்லாமல் மோடி டெல்லி பறந்திருக்கிறார். தேர்தல் சீசன் வந்தால் தமிழ்நாடு பக்கம் வரும் மோடி அவர்களே, 3458 கோடி கல்வி நிதி எப்போது வரும் என்று அடுக்கடுக்கான கேள்விகளை நேற்று பிரதமர் மோடி அவர்கள் மதுராந்தக கூட்டத்திற்கு வருகை தருவதற்கு முன்பாக காலையில் முதலமைச்சர் அவர்கள் தனது எக்ஸ்தல பக்கத்தின் வாயிலாக கேள்வியை எழுப்பியிருக்கிறார். டீலிமிட்டேஷனில் தமிழ்நாட்டின் தொகுதியில் குறைக்கப்படாது என்ற உறுதிமொழி உங்கள் வாயிலிருந்து எப்போது வரும்? பாஜகவின் முகவர் போல் செயல்படும் ஆளுநரின் அராஜகம் எப்போது முடிவிற்கு வரும்? தமிழ் பாசத்தில் தமிழர்களை மிஞ்சியதாக காட்டிக்கொள்ளும் உங்கள் அரசிடம் இருந்து தமிழுக்குரிய நிதி ஒதுக்கீடு எப்போது வரும்? விபிஜிராம் கைவிடப்படும் என வாக்குறுதி எப்போது வரும்? 10 ஆண்டுகளாக இன்ச்சிஞ்சாக ஒன்றிய அரசு இழைத்து வரும் மதுரை எய்ம்ஸ் எனும் 8வது உலக அதிசயம் எப்போது எங்கள் கண்முன் வரும்? ஒசூர் விமான நிலையம், கோவை மதுரை மெட்ரோ திட்டங்களுக்கு எப்போது ஒப்புதல் வரும்? கீழடி அறிக்கை எப்போது வெளியே வரும்? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் ஒரு மனதான கோரிக்கையான நீட் விலக்கு எப்போது அமலுக்கு வரும்? தொடர்ந்து துரோகங்களை மட்டுமே செய்யும் பாஜக கூட்டணிக்கு தமிழ்நாடு எப்போதுமே தோல்வியைத்தான் தரும் என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். தொழிலதிபர் அனில் அம்பானி மற்றும் அவரது அனில் திருபாய் அம்பானி குழுமம் ஆகியோர் வங்கிகளிலிருந்து 1.5 லட்சம் கோடி ரூபாய் மோசடி செய்ததாக கூறப்படும் வழக்கில் இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகள் குறித்த நிலை அறிக்கைகளை சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறை இயக்குநரகத்திடமிருந்து உச்சநீதிமன்றம் அறிக்கை கோரியிருக்கிறது. அமெரிக்கா உலக சுகாதார அமைப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமாக விலகியுள்ளது. கோவிட் பெருந்தொற்று காலத்தில் உலக சுகாதார அமைப்பு சீனாவுக்கு ஆதரவாக செயல்பட்டதாக விமர்சித்த டொனால்ட் ட்ரம்ப் கடந்த ஆண்டே அந்த அமைப்பிலிருந்து விலகுவதற்கான நிர்வாக உத்தரவில் கையெழுத்திட்டிருந்தார். இது ஓராண்டிற்கு பிறகு தற்பொழுது நடைமுறைக்கு வந்திருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் மதம் கடந்து காதலித்ததற்காக முஸ்லீம் இளைஞர் மற்றும் இந்து காதலி கை கால்களை வெட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் மத ரீதியான பதற்றம் ஏற்படாமல் இருக்க பலத்த காவல்துறை பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இந்தியாவின் தூய்மையான நகரம் என பெயர் பெற்ற இந்தூரில் அசுத்தமான குடிநீர் குறித்து சில வாரங்களுக்கு முன் 23 பேர் உயிரிழந்த நிலையில் மீண்டும் அசுத்தமான குடிநீரை குடித்து 22 பேருக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை பார்த்திடவும் திராவிடர் கழக தலைவரின் பொதுக்கூட்ட உரைகள், பேட்டிகள், குழந்தைகளுக்கான காணொளிகள், பகுத்தறிவு திரைப்படம், ஆவணப்படம், குறும்படம் இவற்றை பார்த்திட Periyar Vision OTT செயலியை தரவிறக்கம் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.